I come. Gobi Tamayan.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான எம்மையான recipe tuti frutti. அதாவது இது வந்து கேக்கில் தேங்காய் பன்னில் எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நான் இது வந்து வச்சு கேக்கு கூட செஞ்சேன். கேக்கும் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. பாருங்கள், கேக்கில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து நல்லா பச்சையாக இருக்க பப்பாளி காயை எடுத்துக்கோங்க. பப்பாளி வந்து பழுத்துறக்கூடாது. அதாவது இது வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து லைட்டாக பழுத்த மாதிரி வந்து பப்பாளி காய் எடுத்திருந்தேன். ரொம்ப பழுத்துருச்சுன்னா அது வந்து உங்களுக்கு செய்ய வராதுங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியான காயாக இருக்கணும். இப்போது இந்த மாதிரி காயை வந்து இதில் எடுத்து தோல் சீவிட்டு அதை வந்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக நம்ம வெட்டிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்ன கீத்துகளாக வெட்டிட்டு அந்த மேலே வந்து வெள்ளை கலரில் ஒரு தோல் மாதிரி இருக்கும். அதாவது அந்த விதைகள் இருந்துச்சுல அந்த இடம் வந்து லைட்டாக ஒரு தோல் மாதிரி இருக்கும். அதையும் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துருங்க. இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கீத்தை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்க போகிறோம். ஒரு குட்டி குட்டி க்யூப்ஸாக வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்து சாப்பர் இருந்தால் அதுலேயும் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கையில் தான் கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதை வந்து சரியாக ஒரு நாலு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் குழஞ்சிரும். ஜஸ்ட் நாலே நிமிஷம் வந்து வேக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இதுக்கு முந்தின ஸ்டேஜாக இருக்க காய் எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இல்லை இந்த ஸ்டேஜாக இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக இருக்கிற பழத்தை வந்து எடுத்துடாதீங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு அதுக்கு மூணு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது வந்து சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். இப்போது சர்க்கரை வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரையட்டும். இது கரைஞ்சி லைட்டாக வந்து நம்மளுக்கு ஒரு கொதி வந்தால் போதும். இந்த டைமில் பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த காய் வந்து வெந்துருச்சு. நான் எடுத்திருந்த காய் வந்து நேச்சுரலாகவே லைட்டாக ஆரஞ்சு கலர் இருந்துச்சுங்க. இதுக்கு முந்தின ஸ்டேஜ் காய் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் காயாக இருந்திருக்கும். இதுவும் வந்து ரொம்ப பழுக்கலை, பட் வந்து கலர் லைட்டாக வந்துருச்சு. ஸோ இது வந்து நேச்சுரலாகவே கலர் நல்லா இருந்துச்சுங்க. நான் பாதிக்கு மட்டும்தான் கலர் சேர்த்துக்க போகிறேன். பாதி வந்து கலர் சேர்க்காமையே வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு நான் அது லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அந்த சர்க்கரை பாகு வந்து கொதிச்சிட்ருக்குல்ல, அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பித்தா போதும். நம்ம இதை வேக வச்ச காயை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போது பாகில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை வந்து வேக விடணுங்க. அதாவது அந்த பாகு வந்து நல்லா சுண்டி ஒரு கம்பி பதம் இந்த மாதிரி வரணும். இப்போ போதுங்க, அவ்வளோதான். இது வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போது இது சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து இது சின்ன சின்ன பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வந்து வெவ்வேறு கலர் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலில் தனித்தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு பவுலில் இருக்கிறதுல வந்து நான் வந்து ரெட் கலர் சேர்த்துருக்கேன், இன்னொரு பவுலில் க்ரீன் சேர்த்துருக்கேன், இன்னொன்றில் வந்து yellow கலர் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து நான் கலர் சேர்க்காமல் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நேச்சுரல் கலராக அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக. ஏன்னா அந்த கலரும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வேளை உங்ககிட்ட இருக்கிறது ரொம்பவுமே லைட்டாக கூட கலர் இல்லாமல் நல்லா ஒயிட்டாக இருக்க காய் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இப்படி கலர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கலர் சேர்க்காமையே அப்படியே நேச்சுரலாகவே யூஸ் பண்ணலாம். இப்போது இது வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து நல்லா உணரணும். அதுக்காக வந்து நான் ஒரு பிளேட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அது மேலே இதை வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஈரமாக இருக்கும் போதே வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டா அந்த கலர் வந்து ரொம்ப மிங்கிள் ஆயிரும், அதாவது ரொம்ப கலந்து வந்துடும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு காய வைக்கும்போது இந்த மாதிரி தனித்தனியாக கொட்டி வச்சுக்கோங்க. உலர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்றோட ஒன்று சேர்த்து ஒரே பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் வெயிலில் வச்சிங்கன்னா போதும். அதாவது ரொம்ப நேரம் வந்து வெயிலில் வைக்கவும் தேவையில்லை. ரொம்ப வெயிலில், அதாவது அப்பப்போ போய் பார்த்துக்கோங்க. ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் வச்சிங்கனாவே போதும். இதமான வெயிலாக இருந்தால் ஒரு நாலு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம உலர வச்சு எடுத்துக்கலாம். நான் உலர வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இது எல்லாமே வந்து இப்போ நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து உலர்ந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் வந்து வாங்கும்போது கேக்கில் வந்து tuti frutti இதுதாங்க இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்கள் வீட்டில் பப்பாளி காய் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது ஒரு சைடு வச்சுருக்கிறது வந்து கலர் மிக்ஸ் பண்ணது, இன்னொரு சைடு இருக்கிறது கலர் மிக்ஸ் பண்ணாததுங்க. பாருங்கள், இது கலர் மிக்ஸ் பண்ணினது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இது வந்து கேக்கில், தேங்காய் பண்டில் அதில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கலர் மிக்ஸ் பண்ணாதது பாருங்கள், இது வந்து நேச்சுரல் கலரே எவ்வளோ சூப்பராக டபுள் கலராக ஆரஞ்சு வித் yellow ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இது வீட்லேயே செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க.
Thank you.